Lokesh Kanagaraj இயக்கத்தில், ரஜினிகாந்த் நடிப்பில், சன் பிக்சர் ப்ரொடக்ஷனில் வெளிவந்த படம் தான் கூலி. சரி, இந்த படத்தில் ரஜினிகாந்த் மட்டும் இல்லை, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், சோபினு, உபேந்திரா, நாகார்ஜுனா போன்ற பல பிரபலங்கள் பட்டாலுமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட box office collection நம்ம சொல்ல போகல, ஏன்னா மற்ற எந்த சோசியல் மீடியாவும் சொல்கிறத விட அஃபிஷியலாக HAMSINI ENTERTAINMENT வந்து அவங்களே தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்தோட box office collection சில சோசியல் மீடியாவில் வெளியிடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து உண்மைன்னு சொல்லி வியூவர்ஸ் நம்பக்கூடாதுன்னு சொல்லி சில சில அதிகாரப்பூர்வமான எதை பற்றி box office collection விஷயத்தை பற்றி பாக்ஸ் ஆஃபீஸின் தகவலில் தவறுதலாக பரப்புகிறாங்கட்டு HAMSINI ENTERTAINMENT தெரிவிக்கிறாங்க. கூலி படத்தோட வசூல் குறித்து பொய்யான தகவல் பரப்பக்கூடாதுன்னு எந்த சோசியல் மீடியாவும் பரப்பக்கூடாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. அப்படி பொய்யான தகவல்களை பரப்பும் எந்த சோசியல் மீடியாவும் மற்றும் box office tracker மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு HAMSINI ENTERTAINMENT தெரிவிச்சிருக்காங்க. கூலி மூவி 500 கோடி வசூல் கடந்ததாக சில சோசியல் மீடியா போஸ்டர் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த சர்ச்சைக்குரிய காரணமே. HAMSINI ENTERTAINMENT உலகளாவிய வசூல் குறித்து படக்குழுவும் வெளிநாட்டு விநியோகஸ்தர் நிறுவனம் மட்டுமே இந்த படத்துக்குரிய box office collection எவ்வளோ வசூலாக இருக்குன்னு தெரிவிக்கப்படுவாங்க அப்படின்னு HAMSINI ENTERTAINMENT சொல்லியிருக்காங்க. மற்ற சோசியல் மீடியா தெரியப்படுத்தும் box office collection நம்பகத்தன்மையற்றவை என HAMSINI ENTERTAINMENT தெரிவிச்சிருக்காங்க. அதிகாரப்பூர்வமான விநியோகஸ்தர்கள் மற்றும் பங்குதாரர்கள், பட விநியோகஸ்தர்கள், வர்த்தக வட்டாரங்கள் நம்பகமான வழிகள் மூலமே சரிபார்த்து தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர மற்ற சோசியல் மீடியா சொல்லுவாங்கன்னு அதில் உள்ள வசூல் கலெக்ஷனை வந்து நம்பிடக்கூடாது நீங்கள் என்ன HAMSINI ENTERTAINMENT தெரிவித்துள்ளது.